நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
சுற்றுலாவுக்கு வந்த இருபத்தி ஆறு அப்பாவி ஆண்களை மட்டுமே சுட்டுக் கொன்று பெண்களின் குங்குமத்தையா அழிக்கிற காத்திரு பகையே என ஸ்கெட்ச் போட்டு பதினைந்து நாட்கள் காத்திருந்து குறிவைத்து வேட்டையாடியிருக்கிறது இந்தியா. அதனால்தான் அதற்கு பெயரே ஆபரேஷன் சிந்தூர் என பெயரிடப்பட்டது. பாகிஸ்தான் மீது இந்தியா போர் தொடுப்பதை விட தீவிரவாத தாக்குதலுக்கு தக்க பதிலடி கொடுத்து பாடம் எடுக்கவே முடிவு செய்தது. அதனால்தான் பகல்காம் தாக்குதல் நடந்த பிறகு ஆவேசப்படாமல் அவசரப்படாமல் நிறுத்தி நிதானமான இப்படி ஒரு பதிலடி தாக்குதலை கொடுத்து பாகிஸ்தானை பதற வைத்திருக்கிறது இந்தியா. அதனால்தான் ஆபரேஷன் சிந்தூரில் பகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு காரணமான ஜெய்ஷ் இ முகமது அமைப்பின் தலைமையகம் மீது இந்தியா வேட்டையை ஆரம்பித்தது. அதில் ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாத அமைப்பின் தலைவர் மசூத் அசாரின் சகோதரி, சகோதரியின் கணவர், அவரது குடும்பத்தினர் பத்து பேர் உட்பட பதினான்கு பேர் இந்தியாவின் தாக்குதலால் கொல்லப்பட்டனர். மேலும் ஜெய்ஷ் இ முகமது அமைப்பிற்கு மூளையாக செயல்பட்ட லஷ்கர் இ தொய்பா அமைப்பை சேர்ந்த அப்துல் மாலிக் மற்றும் முடாசிர் ஆகிய இரண்டு முக்கிய தீவிரவாதிகள் இந்திய இராணுவத்தின் தாக்குதலால் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என கூறப்படுகிறது. அதிகாலை ஒன்று ஐந்து மணியிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை என இருபத்தி ஐந்து நிமிடங்கள் நடந்த ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலில் தொலைதூர இலக்குகளை தாக்கும் ஸ்கேல்ப் ஏவுகணைகள், ரஃபேல் போர் விமானத்திலிருந்து வீசப்பட்ட ஹேமர் குண்டுகள், தன்னிச்சையாகவும் ரிமோட் மூலமும் இயக்கப்படும் கமிகேஸ் ட்ரோன்கள் ஆகிய ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. ஆரம்பத்தில் மிரட்டிக் கொண்டிருந்த பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா ஆசிப் தற்போது வெள்ளைக்கொடி காட்ட ஆரம்பித்திருக்கிறார். அவரது ஸ்டேட்மெண்ட் அப்படித்தான் உள்ளது. ஏற்கனவே சிந்து நதி நீர் நிறுத்தப்படும் என இந்தியா எச்சரித்த நிலையில் பாகிஸ்தான் முன்னாள் வெளியுறவு அமைச்சரும் பாகிஸ்தான் மக்கள் கட்சி தலைவருமான பிலாவல் பூட்டோ சர்தாரி சிந்து நதியில் தண்ணீர் ஓடவில்லை என்றால் ரத்தம் ஓடும் என வட்டச் செயலாளர் வண்டுமுருகன் ரேஞ்சுக்கு சவால் விட்டார்.
அதேபோல் இந்தியாவின் பதில் தாக்குதல் போர் நடவடிக்கை என விமர்சித்த பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் எதிரிகளுக்கு உரிய பதிலடி கொடுக்க பாகிஸ்தான் ஆயுத படைகளுக்கு தெரியும் என பூச்சாண்டி காட்டினார். இந்த நிலையில்தான் ஆபரேஷன் சிந்தூர் என இந்தியா ஒன்பது இடங்களை குறிவைத்து வேட்டையாட ஆரம்பிக்க இந்தியாவின் ட்ரெய்லருக்கே மிரண்டு போன பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா ஆசிஃப் இந்தியா இனி தாக்குதலை நடத்தினால் மட்டுமே பதில் தாக்குதல் நடத்தப்படும் என வெள்ளைக்கொடி காட்ட ஆரம்பித்திருக்கிறார். இந்தியாவின் டார்கெட் இந்தியா மீது தீவிரவாத தாக்குதலை அரங்கேற்றிய பயங்கரவாத குழுக்களின் கட்டமைப்புகளை அடித்து நொறுக்கி தரைமட்டமாக்குவதுதான். அதனால்தான் பாகிஸ்தான் மக்கள் மீதோ இராணுவத்தின் மீதோ தாக்குதல் நடத்தவில்லை என இந்திய அரசு கூறியுள்ளது. இந்த நிலையில் இந்தியாவின் தாக்குதலுக்கு பாகிஸ்தான் பதிலடி கொடுக்குமா என்றால் யார் மேல மோதி இருக்க தெரியுமா? என் வெயிட் தெரியாம பேசிக்கிட்டு இருக்க. இதே மேட்ர என் ஏரியாவில் பண்ணி இருந்தீன்னா முறுக்குன கைய முறுக்கு மாதிரி நொறுக்கு நொறுக்குன்னு நொறுக்கி இருப்பேன் தெரிஞ்சுக்க. சரியான ஆளா இருந்தா என் ஏரியா பக்கம் வாயா, சரியான ஆளா இருந்தா என் தெருவுக்கு வாயா என்கிற ரேஞ்சுக்கு பாகிஸ்தான் பில்டப் செய்து கொண்டிருக்குமே தவிர போர் தொடுக்காது. ஆனால் பயங்கரவாதிகள் மூலம் மறைமுகமாக தாக்கும் என கூறப்படுகிறது. நேரடியாக பாகிஸ்தான் போருக்கு வர தயங்குவதற்கு காரணம் இந்தியா எப்படி திருப்பி அடிக்கும் என்பது பாகிஸ்தானுக்கு நன்றாகவே தெரியும். அதற்கான ட்ரெய்லரையும் காண்பித்து விட்டது. அதனால் மெயின் பிக்சரை பார்க்க பாகிஸ்தான் தயாராக இருக்காது. காரணம், அந்த அளவுக்கு பாகிஸ்தானில் உள்நாட்டு சிக்கல்கள் அதிகமாகியுள்ளன. பலுசிஸ்தான் உட்பட பல பிரச்சனைகள் அங்கு நிலவிக் கொண்டிருக்கின்றன. மேலும் பாகிஸ்தான் மக்களும் அங்குள்ள அரசு மீதும் இராணுவத்தின் மீதும் அதிருப்தியில் உள்ளனர் எனவும் கூறப்படுகிறது. அதே நேரம் பாகிஸ்தான் இந்திய மக்கள் மீதோ குடியிருப்புகள் மீதோ தாக்குதல் நடத்த ஆரம்பித்தால் இந்திய அரசு ஐநாவிடம் முறையிடக்கூடும். அப்படி முறையிட்டால் இந்தியாவுக்கு ஆதரவு பெருகும். அதேபோல் பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தி அது போர் சூழ்நிலையாக மாறினால் அந்நாட்டுக்கு கிடைக்கக்கூடிய சர்வதேச நிதியை இந்தியா தடுக்க முடியும். பல நாடுகள் பாகிஸ்தான் மீது பொருளாதார தடையை விதிக்கலாம். ஏற்கனவே பொருளாதார நெருக்கடியில் உள்ள பாகிஸ்தானுக்கு இது மேலும் சிக்கலை அதிகரிக்கும். இதனால் இந்த சூழலில் பாகிஸ்தான் நேரடி போரை தொடங்க வாய்ப்பில்லை.
எனவே ஓப்பனிங்ல எவ்வளவு கம்பீரமா இருந்தையோ அதே கம்பீரத்தை யாரோ எவரோ மாதிரி மெயின்டைன் பண்ணு என்கிற நகரம் மறுபக்கம் பட வடிவேலு போல மெயின்டைன் செய்யுமே தவிர போருக்கு வராது என்கிறார்கள் முன்னாள் இராணுவ அதிகாரிகள். அதனால்தான் தற்போது இப்ப நாம ரெண்டு பேர் தான் இருக்கோம், டீசெண்டா முடிச்சுக்குவோம் என்கிற ரீதியில் பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா ஆசிஃப், நாங்கள் தாக்கப்பட்டால் நாங்கள் பதிலடி கொடுப்போம், இந்தியா இதில் பின்வாங்க முடிவு செய்தால் இந்த பதற்றத்தை குறைக்க நாங்கள் முழுமையாக தயாராக இருக்கிறோம் என வெள்ளைக்கொடி ஏந்தாத குறையாய் கூறியிருக்கிறார். ஆனாலும் இந்தியாவின் டார்கெட் என்பது பயங்கரவாத தாக்குதலில் ஈடுபட்டவர்களை சுட்டுக் கொன்று அவர்களின் அஸ்திவாரங்களை கூட விடாமல் தரைமட்டமாக்குவது என்பதால் அவர்களை மட்டுமே குறிவைத்துக் கொண்டிருக்கிறது இந்தியா.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.